பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறைவார்த்தை ஏழு. ஆகையால் இனி நீங்கள் அடிமைகள் அல்ல, பிள்ளைகள்தாம். பிள்ளைகளாகவும் உரிமை பேறு உடையவர்களாகவும் இருக்கிறீர்கள். இது கடவுளின் செயலே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே விசுவாசத்தோடும் உண்மையான உள்ளத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு சுதந்திரத்தோடும் நற்கருணை நாதரை நீங்கள் தேடி வந்திருக்கிறீர்கள். நற்கருணை நாதர் தாமே இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து உங்களுக்குள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றுவாராக. அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் மாற வேண்டுமே என்றால், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டுமே என்றால், கடவுளின் விருப்பமும் கடவுளின் திருவுளமும் என்ன என்பதை நாம் அறிந்து இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் நம்மை தேடி வீட்டிற்கு வரும் பொழுது அவனுடைய விருப்பம் என்ன, எதற்காக அந்த மனிதன் நம்மை தேடி வருகின்றான், அவனுடைய உள்ளத்தின் விருப்பம் என்ன என்பதை அறிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி நாம் பதில் அளிக்கின்றோம், அதற்கு தகுந்த விதத்திலே நாம் உதவி செய்கின்றோம். அதே போல்தான் நாம் கடவுளுடைய பிள்ளைகளாய் மாறக்கூடிய உரிமையை நமக்கு கொடுத்திருக்கின்றார். நாம் அடிமைகள் அல்ல, கடவுளுடைய பிள்ளைகள். அப்படி என்றால் நமக்கு உரிமை இருக்கின்றது. தந்தையிடம் பேசுவதற்கு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மனம் விட்டு பேசுவதற்கு, பரிசுத்த ஆவியானவரோடு உறவாடுவதற்கு, உறவில் நிலைத்திருப்பதற்கு நமக்கு ஆண்டவர் ஒரு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து அந்த உரிமையை கொடுத்திருக்கின்றார். எனவே ஒவ்வொரு நாளும் அவரை தேடி வரும் பொழுது அவருடைய திருவுளம் என்ன என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். நாம் என்ன செய்கின்றோம்? நமது விருப்பத்தையும் நமது உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவருக்கு முன்பாக வந்து கொட்டி தீர்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அதுவும் நல்லதுதான். நான் அது நல்லது இல்லை என்று சொல்லவில்லை. நம்முடைய வேதனைகளையும் கஷ்டங்களையும் நமக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் நற்கருணை நாதரிடம் நாம் சொல்லும் பொழுது அவர் நம்மை புரிந்து கொள்வார். அவருக்கு தெரியாமல் எந்த ஒரு காரியங்களும் துக்கமான காரியங்களும் வேதனைகளும் நம்முடைய உள்ளத்திலோ நம்முடைய வாழ்க்கையிலோ கடந்து வருவது இல்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனையும் வேதனையும் கண்ணீரும் வரும் பொழுது நான் இன்னும் பரிசுத்தமாக வேண்டும், இன்னும் என் ஆண்டவரிடம் நெருங்கி செல்ல வேண்டும், என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும், என் ஆண்டவரோடு ஒன்றித்திருக்க வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலை நமக்கு இருக்க வேண்டும். எனவேதான் இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், என்னுடைய பிள்ளைகளாய் மாறக்கூடிய உரிமை நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். இது என்னுடைய செயல், என்னுடைய விருப்பம். நீ உன்னுடைய விருப்பத்தை மட்டுமே என்னிடம் சொல்லிக் கொண்டு இருக்கிறாயே என்றும் உங்களை பார்த்து அவர் கேட்கின்றார். பிரியமானவர்களே, எனவேதான் எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் நான்கிலிருந்து ஐந்து வரை இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார். அவர் நம்மை இயேசு கிறிஸ்துவின் மூலம் தமக்கு சொந்தமான பிள்ளைகளாக்கி கொள்ள அன்பினால் முன்குறித்து வைத்தார். இதுவே அவரது விருப்பம், இதுவே அவரது திருவுளம் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், ஆண்டவர் தாயின் கருவறையில் நாம் இருக்கும் பொழுதே நம்மை முன்குறித்து வைத்திருக்கின்றார். அவருடைய பிள்ளைகளாக மாற்றி இருக்கின்றார். அவருடைய விருப்பம் என்ன என்பதை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார். நாம் மாசற்றோராக இருக்க வேண்டும், தூயோராக இருக்க வேண்டும். கடவுளுக்கு முன்பே நாம் எப்பொழுதும் இருந்து ஜெபிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பமாக இருக்கின்றது. அவரை துதித்து ஆராதித்து அவரை நோக்கி ஜெபித்து அவருடைய விருப்பம் என்ன என்பதை அறிந்து நாம் செயலாற்றக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவருடைய பிரசன்னம், ஆண்டவருடைய கிருபை அந்த பிள்ளைகளோடு தங்கி விடுகின்றன. பிரியமானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன் ஒவ்வொரு நாளும் ஜெபித்து ஆண்டவருடைய கரத்தில் இருந்து அற்புதங்களை பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடியவர். ஒரு நாள் அவரிடம் நாம் பேசும் பொழுது கேட்டேன், எப்படி நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய காரியங்களாக இருக்கலாம், எப்படி பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை எப்படி நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள், புரிந்து ஞானத்தோடு செயலாற்றுகிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், ஃபாதர், அதிகாலையிலே நான் எழுந்து ஜெபிப்பேன், என் ஆண்டவருடைய திருமுகத்தை தான் முதலில் பார்ப்பேன், உங்களுடைய மூணு மணி ஜெபத்திலும் நான் பங்கு கொள்வேன். ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அவருடைய விருப்பம் என்ன என்பதை எனக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். எனவே அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப அவருடைய திருவுளம் என்ன என்பதை புரிந்து கொண்டு அந்த காரியங்களை செய்வதில் கருத்தாய் இருக்கும் பொழுது அவர் எனக்கு முன்பே செல்கின்றார், அவருடைய தூதர்களை எனக்கு முன்பே அனுப்புகின்றார். எனவே நான் செல்கின்ற இடமெல்லாம் ஒரு அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கின்றன.
எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் கூட இருந்து செயலாற்றுகிறார் என்று சொன்னார். அன்பார்ந்தவர்களை கேட்ட உடனே எனக்குள் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு சந்தோஷம். பாருங்கள், ஒரு சாதாரண ஒரு மனிதர் ஆண்டவரை தேடி வந்து ஜெபிக்கும் பொழுது அதிகாலையிலே அவர் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்றார். நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை அறிந்து புரிந்து கொண்டு நீங்கள் கேட்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களோடு இருப்பார், உங்களோடு தங்குவார், உங்களையும் ஆசீர்வதிப்பார். சாலமோனின் ஞானம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பார்த்தீர்கள் என்றால் அதில் மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. கடவுள் மனிதர்களை அழியாமைக்கென்று படைத்தார். சம் சொந்த இயல்பின் சாயலில் அவர்களை உருவாக்கினார். கடவுள் அவருடைய சாயலாக அவருடைய பரிசுத்தத்தினால் உங்களை உருவாக்கினார், என்னை உருவாக்கினார். ஆனால் இந்த உலகம் சாத்தானுடைய கரத்தில் இருக்கிறபடியினால், நாம் அந்த பரிசுத்தத்தை இழந்து தவிக்கிறபடியினால் நம்மால் ஆண்டவரிடம் இருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடிவது இல்லை. ஆண்டவருடைய திருவுளம் எது என்பது நம்மால் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது. எனவே ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதரை நோக்கி நாம் செபிக்க வேண்டும். இயேசுவே, உமது திருவுளம் என்ன, உம்முடைய விருப்பம் என்ன என்பதை அறிந்து நாம் செபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் எல்லாவித காரியங்களையும் நமக்கு செய்வார். கடவுளுடைய செயல் என்பதை வெளிப்படுத்துவார். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி விசுவாசத்தோடும் உண்மையோடும் ஆவியில் நிரம்பி இந்த நேரத்திலே மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உம்மை நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் தேடி வந்த எங்களுக்கு நீர் இனி அடிமை இல்லை. நீ என்னுடைய பிள்ளை, நீ என்னுடைய மகன், நீ என்னுடைய மகள், உனக்கு எல்லா உரிமைகளையும் கொடுத்திருக்கின்றேன். இதுவே என்னுடைய செயல். நீங்கள் பரிசுத்தமாய் இருந்து என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்து இந்த நாளிலே அடிமை நிலையை மாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, யோபு பனிரெண்டு பத்தில் வாசிக்கின்றோமே, அவர் கையில் தான் அனைத்து படைப்புகளின் உயிரும் மனித இனத்தின் மூச்சும் உள்ளன என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் தகப்பனே, உமது கரத்தில் தான் எல்லாம் இருக்கின்றது, உமது கையில் தான் எல்லாம் இருக்கின்றது. எனவே எல்லா படைப்புகளும் உம்மை போற்றி புகழுமே. எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை நாங்கள் அறிந்து புரிந்து கொள்ள முடிகின்றது சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உமது விருப்பத்தை அறிந்து கொண்டும் உமது செயலை அறிந்து கொண்டு நாங்கள் நடக்கக்கூடியவர்களாக மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உம்மை தவிர எங்களுக்கு வேறு யாரும் இல்லை தகப்பனே. அதிகாலையிலே எழுந்து இந்த நற்கருணை நாதரை ஆகிய இருக்கக்கூடிய உம்மை தரிசித்து உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து அவருடைய விருப்பங்களை நீரும் அறிந்து அதை நிறைவேற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.